அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அறிவு குறைவானவர்களையும் சுயபுத்தி சொல்புத்தி இரண்டும் இல்லாதவர்களையும் நமக்கு துணையாகவோ நமது அருகிலோ வைத்து கொள்ளக்கூடாது. அப்படி வைத்து கொண்டால் என்னென்ன விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடும் என்பதை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். சோலைபுரம் என்ற அந்த கிராமத்தில் சபாபதி என்ற வணிகன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் அந்த ஊரில் மளிகை கடை வியாபாரம் செய்து வந்தான். அவனிடம் காடு தோட்டமும் இருந்தது. அவனுக்கு தான் சொல்லும் வேலையை செய்வதற்கு ஒரு வேலையாள் தேவைப்பட்டது. ஆனால் அவன் கொடுக்கும் குறைந்த கூலி பணத்திற்கு அவனிடம் வேலை செய்ய யாருமே முன்வரவில்லை. பிறகு எப்படியோ தேடி பிடித்து ஒருவனை வேலைக்கு அமர்த்தினான். அந்த வேலைக்காரனோ ஒரு மிகப்பெரிய முட்டாளாக இருந்தான். இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் குறைந்த கூலிக்கு ஆள் கிடைத்தால் போதும் என்று எண்ணி அந்த முட்டாளை வேலைக்கு சேர்த்து கொண்டான் அந்த வணிகன். ஒரு நாள் வணிகன் சபாபதி அந்த வேலைக்காரனிடம், எனது தோட்டம் ஒன்று இந்த ஊரின் எல்லை பகுதியில் உள்ளது. அங்கு தோட்டத்தில் நிறைய மரங்கள் இருக்கும். நீ அங்கு சென்று அந்த மரத்தின் கிளைகளை வெட்டி மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு கடைவீதிக்கு சென்று விற்றுவா. அந்த மரங்களின் கிளைகள் அதிகமாக பரவியுள்ளதால் தோட்டத்தின் செடிகளுக்கு இடையூறாக உள்ளது. நீ வேண்டுமென்றால் மேலும் சில கூலியாட்களை அழைத்து கொண்டு செல் என்றார். அந்த முட்டாள் வேலைக்காரனும் சரிங்க எஜமான் என்று கூறிவிட்டு தன்னுடன் இரண்டு கூலியாட்களையும் அழைத்து கொண்டு அந்த தோட்டத்திற்கு சென்றான். அங்குள்ள மரங்களை சுற்றுமுற்றும் பார்த்தான். என்ன மரக்கிளைகள் இவ்வளவு அதிகமாக பரவியுள்ளதே, நமது முதலாளியை நினைத்தால் சிரிப்புத்தான் வருகிறது. என்ன முதலாளி இவ்வளவு ஒரு முட்டாளாக இருக்கிறாரே, இப்பொழுது கிளையை மட்டும் வெட்டி சொல்கிறார். இப்பொழுது வெட்டினாலும் இன்னும் சிறிது நாட்களில் மறுபடியும் வளரத்தான் போகிறது. பிறகு மறுபடியும் வெட்ட வேண்டும். ஒரு வேலைக்கு பல வேலைகள் செய்ய சொல்வார் போல. அதற்கு மரங்களை வேரோடு வெட்டிவிட்டால் ஒரு வேலையாக முடிந்து விடுமே. மறுபடியும் மறுபடியும் வந்து கிளைகளை வெட்ட தேவையில்லையே. அது மட்டும் இல்லாமல் மரக்கிளையை வெட்டி கடைகளில் விற்பதை விட மரத்தையே வெட்டி விற்றால் நிறைய பணமும் கிடைக்கும். இந்த தோட்டத்து செடிகளுக்கும் இடைஞ்சலாகவும் இருக்காது. நமது திறமையான செயலை பார்த்து முதலாளியும் நம்மை பாராட்டி சன்மானமும் கொடுப்பார் என்று எண்ணினான். பிறகு அவனும் அவனுடன் வந்த கூலி ஆட்களும் அந்த மரங்களை வேரோடு வெட்டி மாட்டு வண்டியில் ஏற்றி அந்த ஊரின் கடைவீதிக்கு எடுத்து சென்று விற்று பணமாக்கினார்கள். பிறகு அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த வேலைக்காரன் தனது முதலாளியிடம் சென்று கொடுத்தான். அந்த பணத்தை வாங்கி எண்ணி பார்த்த அந்த வணிகனுக்கோ ஒரே ஆச்சரியம். என்ன, பணம் நிறைய உள்ளதே என்று அந்த வேலைக்காரனிடம் கேட்டான். அதற்கு அந்த வேலைக்காரன் பெருமிதத்துடன், முதலாளி, நீங்கள் இடைஞ்சலாக இருக்கும் அந்த மரங்களின் கிளைகளை வெட்ட சொன்னீர்கள். ஆனால் நானோ புத்திசாலித்தனமாக யோசித்து அந்த மரங்களை வேரோடு வெட்டிவிட்டேன். இனி நாம் திரும்ப திரும்ப வெட்ட தேவையில்லை, பணமும் நிறைய கிடைத்து உள்ளது என்றான். அவன் சொல்வதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த வணிகனுக்கு பயங்கர கோபம் ஏற்பட்டது. அட பாவி, அந்த மரங்கள் தோட்டத்திற்கு தேவை என்பதால் தான் அதை நான் வைத்து உள்ளேன். ஒவ்வொரு வருடமும் அந்த கிளைகளை வெட்டி விற்றால் அதில் ஒரு வருமானமும் கிடைத்து வந்தது. ஒவ்வொரு வருடமும் பணம் தரும் அந்த மரங்களை ஒரேடியாக வெட்டிவிட்டாயே, அந்த மரங்கள் வளர்ந்து பெரியதாக எவ்வளவு நாட்கள் ஆனது தெரியுமா என்று அவனை அடிக்காத குறையாக விரட்டிவிட்டான் அந்த வணிகன் சபாபதி. பிறகு நாட்களும் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. திடீரென்று அந்த ஊரிலும் சுற்றியுள்ள கிராமங்களிலும் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் சமையல் எண்ணெய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டு விட்டது. சமையல் எண்ணெயின் விலையும் வேகமாக உயர்ந்து கொண்டே வந்தது. ஆனால் வணிகன் சபாபதியிடம் அவனது மளிகை கடையிலும் அவனது வீட்டிலும் பெரிய பெரிய டப்பாக்களில் சமையல் எண்ணெய் இருப்பு இருந்தது. வணிகன் சபாபதிக்கு ஒரு யோசனையும் தோன்றியது. தம்மிடம் உள்ள சமையல் எண்ணெயை இப்போது பதுக்கி வைத்தால் இன்னும் சிறிது நாட்களில் விலை இன்னும் அதிகமாக ஏறும். அப்போது அந்த எண்ணெயை எடுத்து விற்றால் நல்ல லாபம் பார்க்கலாம் என்று எண்ணி தனது அந்த முட்டாள் வேலைக்காரனை அழைத்தார். அவனிடம், நமது கடையிலும் வீட்டிலும் இருக்கும் சமையல் எண்ணெயை யாருக்கும் தெரியாமல் எடுத்து சென்று வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தின் ஒரு இடத்தில் மண்ணுக்கடியில் குழி தோண்டி புதைத்து வைத்துவிடு என்றார். அதற்கு அந்த வேலைக்காரனும் சமையல் எண்ணெய் டப்பாக்களை எடுத்துக்கொண்டு வேகமாக சென்றான். அந்த தோட்டத்தில் குழியை தோண்டினான். அந்த சமையல் எண்ணெய் இருக்கும் பெரிய டப்பாக்களை ஒவ்வொன்றாக திறந்து சமையல் எண்ணெயை அந்த குழியில் ஊற்றினான். அந்த குழியையும் மண் போட்டு மூடிவிட்டு வேகமாக தனது முதலாளியிடம் சென்று, முதலாளி, சமையல் எண்ணெய் முழுவதையும் மண்ணுக்கடியில் குழி தோண்டி மறைத்து விட்டேன். ஆனால் அந்த காலி டப்பாக்களை என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்லவே இல்லையே என்றான். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த வணிகன் தனது நெஞ்சை பிடித்து கொண்டே தலையில் கையை வைத்துக்கொண்டு அப்படியே உட்கார்ந்து விட்டான். ஆம், காலி டப்பாவை என்ன செய்ய வேண்டும் என்று அந்த முட்டாள் வேலைக்காரன் கேட்டபோதே அவர் அங்கு என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ளாமலா இருந்திருப்பார். நமது வாழ்க்கையில் அறிவு குறைவானவர்களையும் சுயபுத்தி சொல்புத்தி இரண்டும் இல்லாதவர்களையும் நமது அருகிலோ துணையாகவோ வைத்து கொண்டால் நமக்கு நஷ்டம் ஏற்படுவது மட்டுமில்லாமல் சில சமயங்களில் ஆபத்துகளில் கூட சென்று முடியலாம். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.